வணக்கம். GMK Novels சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நாயகன் முன்னுரை. நாம் இதுவரை பார்த்து கேட்டு படித்து தெரிந்து கற்பனை செய்து வைத்திருக்கும் நாயகன் அல்ல இவன். இதுவரை யாரும் பார்க்காத நாயகன். நாயகன் என்றால் இப்படித்தான் இருப்பான் என்னும் பிம்பத்தை உடைக்கவே இந்த கதை. உங்களின் நாயகனும் கதையில் உலா வரலாம். பொறுப்பு துருப்பு. கதையில் பல முரணுள்ள கருத்துக்கள் இடம்பெற உள்ளது. இங்கே பதிவு செய்ய போவது அனைத்தும் என்னுடைய சொந்த கருத்து. 18 வயதுக்கு மேல் உள்ளவர் மட்டும் கதையை கேட்கவும். கதையில் எதையும் மறைக்காது கூற சில இடங்களில் 18+ வசனங்கள் இடம்பெறும். இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. யார் மனதையும் புண்படுத்தவோ குறிப்பதோ அல்ல. மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நாயகன் என்னுடைய 16வது நாவல். கீர்த்தியும் பிரகாஷையும் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா இப்போ நடுவில் நாயகன் கேட்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஏன் அப்படின்னா இந்த கதையோட சீரியஸ் இல்லறம் நல்லறமாக 1, 2, அதுக்கடுத்து நாயகன் 2, அதுக்கப்புறமா தான் இல்லறம் நல்லறமாக 3 போக முடியும். நாயகன் 2 நடுவில் திடீர்னு கேட்டோம் அப்படின்னா நாயகன் கதையே என்னன்னு புரியாது. ஏன் கீர்த்தி பிரகாஷ் திடீர்னு நாயகனுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் என்ன அப்படின்னா நாயகன் 1 நாம் இப்போ வாசிக்க போகிறோம். நாயகன் 1 முழுசாக வாசித்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நாயகன் 2 வாசிக்கும் போது கொஞ்சம் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐடியா கிடைக்கும், ஏன் கீர்த்தியும் பிரகாஷும் உள்ளே வராங்க இந்த கதைக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீர்த்தியும் பிரகாஷும் வரதை நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தான் இல்லறம் நல்லறம் ஆக பாகம் 3 வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா புரியும். ஏன்னா அது ஃபுல்லாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா அடலசன்ஸ் வயசில் இருக்கிற குழந்தைங்களை பற்றின கதை. ஸோ நாயகன் முடிச்சுட்டு நீங்கள் இல்லறம் நல்லறமாக 3 வரும்போது உங்களுக்கு அந்த சீரீஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்ன பண்ணும் அப்படின்னா புரியும். ஸோ அதுக்காகத்தான் இப்போ நடுவில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயகன் வராரு. ஸோ கேட்டுட்டு கதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க அப்படின்னா பதிவு பண்ணுங்கள். நன்றி.
நாயகன் அத்தியாயம் 1. மலுமிச்சம்பட்டி, கோவை. கண்ணயர்ந்து தூங்கும் அவனின் தூக்கம் அந்த குரல் கேட்டு கலைய மீண்டும் புரண்டு படுத்தான் அதியன் அருள்மொழி. தலையோடு போர்த்தி மீண்டும் அவன் கண்ணயர அவன் முதுகில் விழுந்த அடியில் தூக்கம் துறந்திருந்தான். அதியா, எழுந்திரிடா, உனக்கு தானடா பொண்ணு பார்க்க போறோம், நீ இப்படி தூங்கிட்டு இருக்க, எழுந்திரின்னு சொல்றேன்ல. கவியரசி அதட்ட, 5 நிமிஷம் இருமா வரேன், ராத்திரியெல்லாம் வேலை, இப்படி தூங்கு மூஞ்சியோட போய் அந்த பொண்ணுக்கு பிடிக்காம போக போகுது பாரு அதியன் சொல்ல, வாயில நல்ல வார்த்தையே வராதடா. அவளுக்கு உன் பேரே பிடிச்சுதான் இருந்தது. உன் போட்டோ கூட பார்க்காம சம்மதம் சொல்லிட்டா தெரியுமா? உன்னை பார்த்ததும் அவளுக்கு முழு சம்மதம். ஆமா, நீ பொண்ணு முகம் பார்த்தியா? 2 நாளா போட்டோ அதே இடத்துல இருக்கு. கவியரசி கேட்க, மா தூங்க விடுவியா மாட்டியா? அதி போர்வையை விலக்கி கேட்க, 10 நிமிஷம்தான் உனக்கு தூங்க நேரம். நம்ம 10 மணிக்கு கோவிலில் இருக்கணும். சீக்கிரம் கிளம்பி அந்த போட்டோவை ஒரு முறை பாரு. போன முறை மாதிரி பொண்ணு தெரியாம நிக்காதடா. கவியரசி பேச அவன் அதையெல்லாம் கேட்கவில்லை. மீண்டும் உறங்கி போயிருந்தான். இத்தோடு அவனுக்கு இது 16ஆம் பெண் பார்க்கும் படலம். அவனை வேண்டாம் என்று சொன்ன பெண்கள்தான் இந்த 16இல் அதிகம். அவனுக்கு இப்போதைய தேவை தூக்கம்தான். திருமணமெல்லாம் நடந்தால் பார்ப்போம் என்ற எண்ணத்தில்தான் இருக்கிறான். இவன்தான் நம் கதையின் நாயகன் அதியன் அருள்மொழி. இவன் பெயருக்கே ஒரு தனி கதையுண்டு. இவனின் தாய் கவியரசி நாவல் மீது அதிகம் பற்று கொண்டவர். வாசிப்புதான் அவரின் உயிர் மூச்சு. தமிழ் மீது கொண்ட பற்றில் அதியன் என்ற பெயரை கவியரசி தேர்ந்தெடுக்க, அவனின் அப்பா சிவனேசன் தமிழாசிரியர். அவரும் பெயர் தேர்ந்தெடுத்திருந்தார் அருள்மொழி என்று. பெயர் வைக்கும்போது இருவரும் ஒன்றன் பின் ஒன்றாக பெயர் சொல்ல இவன் அதியன் அருள்மொழி என்று பெயர் வாங்கி கொண்டான். சுற்றமெல்லாம் இவனை அருள் என்று அழைக்க கவி மட்டுமே அதி என்று அழைப்பார். இவன் சிவனேசன் போல மாநிறம். இன்னும் ஒரு துளி வெயிலில் நின்றால் கருப்புதான். இவன் பெயர் கேட்டு ஆர்வமாகும் பெண்கள் எல்லாம் இவன் நிறம் பார்த்து முடிவை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் அதியனின் அழகு இருப்பது அவன் மனதில். பார்க்க கலையான முகம்தான். அவனின் சிரிப்பும் பேச்சும் தான் அவனின் அழகு. வயது 28. தளவாடங்கள் விநியோக சங்கிலி நிர்வாகத்தில் உதவி மேலாளர் பதவி. அசிஸ்டன்ட் மேனேஜரின் லாஜிஸ்டிக்ஸ் சப்ளை செயின். இரவு 7 முதல் காலை 7 வரை அவனின் வேலை நேரம். இரவு முழுக்க தனியே இருக்க எதற்கு திருமணம்? இந்த வேலையும் கூட இவன் திருமணம் தள்ளி போக ஒரு காரணம். அதியன் குளித்து புறப்பட்டு கண்ணாடி முன் வந்து அவன் ஆடையை சரிபார்த்து கொள்ள அங்கே பெண்ணின் புகைப்படம் இருந்தது. அதை எடுத்து பார்த்தான். புகைப்படம் பின் அவளின் தந்தையின் எண்ணும் அவள் பற்றிய விவரமும் இருந்தது. பெயர் சாயாலி. அவளைப் போல இப்போது இவனுக்கும் அவள் பெயர் பிடித்திருந்தது. நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை. வயது 25. பேஷன் என்ற இடத்தில் நாவல் எழுத்தாளர் என்று இருக்க அவளின் முகத்தை பார்க்காது புகைப்படத்தை அப்படியே கீழே வைத்தான். அவள் முகம் பார்க்க இருந்த ஆவல் போய் இப்போது கோபம் வந்திருந்தது. முகம் இறுகி போயிருக்க அறை விட்டு வெளியே வந்தவன் முதலில் தேடியது அவனின் கவியைதான். மா, அம்மா, எங்க இருக்க? எதுக்குமா ஒரு நாவல் ரைட்டர் பொண்ணை போய் பார்த்துருக்க? வீட்டில் ஒரு பைத்தியம் போதாதா? இன்னும் ஒன்று வேணுமா? அதி கேட்க, டேய், நான் பைத்தியமாடா உனக்கு? நான் வாசகிடா. வாசிப்புனா என்னன்னு தெரியுமா உனக்கு? 2 பேரும் அனாதை மாதிரி என்னை இந்த வீட்டில் விட்டு போனப்பெல்லாம் என் கூட இருந்தது நாவல் தான். கவியரசி வாசகியாய் கொதித்து எழ, எனக்கு தெரிஞ்சு போச்சு, உனக்கு நாவல் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னதுக்கு தானே இப்படி நாவல் எழுதுகிற ஒருத்தையை தேடி கொண்டு வர பார்க்குற. வீட்டில் நீயும் அப்பாவும் தமிழ் வளர்த்தா போதாதா? அதி கிண்டல் செய்ய, வாயை மூடிட்டு போய் கிளம்பு போ, எல்லாம் எனக்கு தெரியும், நல்ல பொண்ணுடா, நீ ஃபோட்டோ பார்த்துமா இப்படி பேசுற? கவி சந்தேகமாக கேட்க, அதி அவன் அம்மாவை முறைத்து விட்டு அவன் அறைக்கு போய் அந்த போட்டோவை கையில் எடுத்து அவள் முகம் பார்த்தான். அவளின் ஆபீஸில் பிறந்த நாள் விழா ஒன்றில் எடுத்த புகைப்படம். அழகாக தான் இருந்தாள். அவளிடம் இருந்த சிரிப்பு இவன் இதழுக்கு வர மீண்டும் ஒரு முறை அவனை கண்ணாடியில் பார்த்துவிட்டு கிளம்பினான். கோவில் உள்ளே செல்ல பெண் வீட்டினர் முன்பே வந்து காத்திருந்தனர். அவனின் கண்கள் வரவேற்ற அனைவரையும் தாண்டி அவளை தேடியது. அவளோ தூரத்தில் இருந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அறிமுகம் முடித்து இறை வழிபாடு முடித்து அனைவரும் அமர சிவனேசன் பெண்ணை அழைத்து வர சொன்னார். வேறு ஒரு சந்நிதியில் அமர்ந்திருந்த அவளை அழைத்து வந்தனர். பார்த்ததும் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருந்தது. சாயாலிக்கு கொஞ்சம் பூசிய உடல், அதியன் கொஞ்சம் நிறம் குறைவு. இதெல்லாம் இரு வீட்டினரின் கண்டுபிடிப்பு. எப்போதும் போல இருவரையும் பேச அனுப்பிவிட்டனர். உங்க பேர் ரொம்ப நல்லா இருக்கு அதி கூற, உங்க பேரும் தான் சொல்லவே அழகா இருக்கு யாலி பதில் சொல்ல, பெயரை விடுங்க, என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு யாலி பட்டேன கூறிவிட, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. அப்புறம் எனக்கு சில கண்டிஷன் இருக்கு, அதையும் கேட்டு உங்க சம்மதம் சொல்லுங்க. அதை சொல்ல, சொல்லுங்க, அப்படி என்ன கண்டிஷன்? நம்பர் 1, நான் என் வீட்டுக்கு ஒரே பையன், ஸோ தனி கொடுத்தனும் எப்பவும் கிடையாது. நம்பர் 2, ராத்திரி வேலைக்கு போயிட்டு காலையில் தான் வருவேன், என் வேலை அப்படி, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நம்பர் 3, கல்யாணம் ஆனாலும் நீங்கள் வேலைக்கு போகணும். அதில் 2 காரணம். 1, உங்கள் பொருளாதார சுதந்திரம். 2, நம்ம வருங்காலம் நல்லா இருக்கு. நம்பர் 4, என்ன உங்கள் அப்பா கூட சேர்த்து வச்சு பேசக்கூடாது. அவ்வளோதான். அதியன் சொல்லி முடிக்க, எனக்கும் சில கண்டிஷன் இருக்கு, அதை நீங்களும் கேளுங்க அதியன் யாலி சொல்ல, எஸ் ப்ளீஸ் அதியன் அவளை சொல்ல சொன்னான். நம்பர் 1, நான் ரொம்ப சென்சிட்டிவ், ஸோ நான் தனியாக இருக்கணும்னு சொன்னால் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்பர் 2, எனக்கு சத்தியமாக சமைக்க தெரியாது, இனிமே கற்றுப்பேன், அது வர அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்பர் 3, நான் நாவல் எழுதுகிறேன், அதுக்கு எப்பவும் தடை சொல்லக்கூடாது. நம்பர் 4, மாசத்துல ஒரு நாள் என்னோட நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். யாலியும் சொல்லி முடிக்க அதியன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு டபுள் ஓகே என்று கூறியிருந்தான். எனக்கும் முழு சம்மதம் யாலி கூற அதிமுகத்தில் புன்னகை.
இரு வீட்டிலும் சம்மதம் என்ற பதிலே வர திருமண தேதியை முடிவு செய்தனர். அத்தனை புது பெண்ணும் புது மாப்பிள்ளையும் செய்யும் பாரம்பரிய மங்கள சடங்கு போல தொலைபேசி எண் மாற்றிக்கொண்டனர். வாட்ஸ்அப் பேச்சு, முகநூலில் ஹார்ட்டு, முரட்டு சிங்கிள் என்று இருந்ததை மோதிரம் மாற்றி உறுதி செய்து எங்கேஜ்டு என்று மாற்றிக்கொண்டனர். சாயாலியின் நட்புகளை அறிமுகம் செய்து பத்திரிகை தர, இவனின் நண்பர்களை அவளுக்கு அறிமுகம் தந்து நிறைய செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு அத்தனை கிறுக்கு வேலையும் செய்து அதையும் ரசித்து இருவரும் ஒருவித புரிதலுக்கு வந்திருந்தனர். அதியனை விட இதில் அதிகம் கனவு கண்டது சாயாலிதான். அவள் எதிர்பார்த்த நாயகன் என்று நினைத்து அவளும் கழுத்தை நீட்ட அவனும் பொன்தாலி சேர்த்திருந்தான். பெரும் கனவோடு நாயகனின் இல்லத்தின் உள்ளே அடியெடுத்து வைத்தாள் சாயாலி. இவன்தானா அவள் எதிர்பார்த்த அந்த நாயகன்? இனி வரும் அத்தியாயம் கதை சொல்லும். அதியனின் முதலிரவுக்காக அவன் நண்பர்கள் வகுப்பெடுக்க திருமணமான நண்பர்கள் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் எடுத்து அவனுக்கு வாழ்த்து சொல்லி கட்டை விரல் உயர்த்தி காட்டி அவனை அறை உள்ளே அனுப்பிவிட்டு விடைபெற பெண்ணவள் உள்ளே சிறு பயத்தோடு அறை வந்தாள். கதவு திறந்து அவள் வர டிவி பார்த்து கொண்டிருந்தான் அதியன். அவளை பார்த்து சிரித்துவிட்டு அவன் டிவியில் மீண்டும் கவனத்தை பதிக்க அவளுக்குத்தான் சட்டென முகம் சுருங்கி போனது. அவள் வந்து கட்டிலில் அமரவும் தான் அந்த பாட்டை பார்த்தாள். பார்த்தவளின் இதழ் தானாக விரிய அவள் முகத்தில் புன்னகை. உன் அகம் வர சொல் முகவரி, உன் உடன் வர ஏன் அனுமதி, தீராத நேரம் உன் கூட போதும், மாயாத நாள் மட்டும் நாம் வாழ வேணும், தீராத ஆசை ஓயாமல் தோணும், நாள் நேரம் பாராமல் தோள் சாய வேணும். ஓ சாயாலி ஓ சாயாலி என்னுள்ளே பூகம்பம் செய்தாயடி, ஓ சாயாலி ஓ சாயாலி என்னை நீ வேரோடு பேர்த்தாயடி, கண் கேட்கும் கனா நெஞ்சுக்குள் வினா, என் கூட நீ வந்தாய் இன்பம் என்பேனா. முதல் அத்தியாயம் நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.